ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல்ல நல்ல விஷயமே வந்து பார்த்தா, காசாவுடைய போராளி குழுக்களுடைய தலைவர்கள் வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அவங்களே அறிவிச்சிட்டாங்க. அதனால நம்ம நம்புற மாதிரியான விஷயமா தான் இருக்குது. அதாவது இஸ்ரேலோடு எங்களுக்கு ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை எட்டி இருக்கு. நாங்க சொன்ன விஷயங்களுக்கு இஸ்ரேல் இப்ப வந்து நிபந்தனைகளுக்கு ஒத்து வந்திருக்காங்க. அதனால சீக்கிரமே வந்து யுத்த நிறுத்தம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இஸ்ரேலும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமா நாங்க வந்து காசாவுடைய தலைவர்களோடு வந்து என்ன ஆயிருக்கோம்னா சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தையை எட்டி இருக்கோம்னு இருக்காங்க. ஆனா தெளிவா வந்து இதுதான் நிறுத்தம், இதெல்லாம் தான் வந்து ரூல்ஸ் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தெளிவா வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து வெளியிடல. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, காசாவுடைய தரப்புல இருந்து அவங்க சொல்றாங்க, எங்களுடைய முக்கியமான எந்த கொள்கையும் நாங்க விட்டு தரல. ஆனா நடுவில் நிறைய சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணியிருக்கோம். ஆனா முக்கியமான கொள்கைகள்னு சொல்லி பார்க்கும்போது ஒட்டுமொத்த இராணுவத்தையும் வெளியெடுக்கணும், நிரந்தரமான நிறுத்தம் வரணும், எங்களுக்கு காசாவை மீள கட்டமைத்து கொடுக்கணும், அதே மாதிரி காசால இருக்கக்கூடிய மக்களுக்கான உதவி, மருத்துவம்னு சொல்லி எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அவங்க, அந்த மாதிரி முக்கியமான கோரிக்கையை விட்டு கொடுக்கலன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்க்கும்போது அமெரிக்கா கொண்டு வந்தாங்க ஒரு யுத்த நிறுத்தம். அந்த ஒப்பந்தத்துல இருந்து கொஞ்சம் ஒரு டிஃபரன்ஸ் இருக்குமாமா. ஆனா மொத்தத்துல அதுல எப்படி வந்துச்சோ அந்த மாதிரி தான் வந்து பேசி இருக்கிறதாக சொல்றாங்க. அது எப்படி பேசப்பட்டுச்சுன்னு பார்த்தோம்னா, 2 மாசம் முதல்ல நிறுத்துவாங்க தற்காலிக நிறுத்தம், அதுக்கப்புறம் 2 மாசம் மறுபடியும் நீட்டித்து நிறுத்துவாங்க, அதுக்கப்புறம் நிரந்தர நிறுத்தம். 3 கட்டமாக வரும். ஏன்னா வந்து தற்காலிக நிறுத்தம்னா நிறுத்திட்டு மறுபடியும் ஆரம்பிக்கிறதுன்னு அர்த்தம். ஆனா இது அப்படி கிடையாது. நிறுத்தும் போதே நீங்க சொல்லிடணும் நிரந்தர நிறுத்தம் தான் அப்படிங்கிறத நீங்க சொல்லிடணும். அந்த முதல் 2 மாசம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய ட்ரூப்ஸ் எல்லாம் வந்து இஸ்ரேல் வந்து உள்ள இருந்து வெளியெடுப்பாங்க. ஒட்டுமொத்த ராணுவத்தையும் எடுக்கிறது ஒரே நாள்ல எடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமா தான் எடுப்பாங்க. அதே மாதிரி பிணை கைதிகள்லாம் வாங்கினதுக்கு பிறகுதான் எடுப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது முதல் 2 மாசம் ஒரு காலகட்டம், இரண்டாவது 2 மாசம் ஒரு காலகட்டம், அதுக்கப்புறம் நிரந்தர நிறுத்தம் அப்படிங்கிறது வந்துடும். அந்த நிரந்தர நிறுத்தம் அப்படிங்கிறது வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா மீள கட்டமைத்து கொடுப்பாங்க. முதல் 2 மாசத்துலயும் இரண்டாவது 2 மாசத்துலயும் பிணை கைதிகளை மீட்டெடுக்கிறதும் சிறை கைதிகளை விடுவதும், அதே மாதிரி வந்து இராணுவத்தை எடுக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை மட்டும் வந்து பண்ணுவாங்க. இதை இப்போதைக்கு பேசியிருக்காங்க. இஸ்ரேலும் வந்து ஒத்துருக்காங்க. காசாவுடைய தலைவர்களே வந்து இதை சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து வந்து கத்தார் ஒரு வாரமாக நாங்க பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிருக்கோம், 90% நெருங்கிருச்சு, நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிறது. போன தடவை நாங்க வந்து யாருமே விட்டு தராதனால நாங்க வந்து நிறுத்தி வச்சிருந்தோம். ஆனா இந்த தடவை வந்து இஸ்ரேல் வந்து நிறுத்துறதுக்கான விருப்பத்தோடு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கத்தார் தரப்புல முந்தா நேத்தும் அறிவிச்சிருந்தாங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடியுமே வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஒரு 2-3 தடவை வந்து கத்தாருடைய பிரசிடென்ட்டே இதை சொல்லியிருந்தனால அப்பவே ஒரு நம்பிக்கை கிடைச்சிச்சு. இப்ப காசாவுடைய தலைமையிலும் இதை சொல்லியிருக்காங்க.
அடுத்தது வந்து நிறுத்தம் வர்றதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா நிறுத்துற வரையும் என்ன பண்ணுவாங்கன்னா, இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு கடைசி நொடி வரையும் அங்க இனப்படுகொலை செய்வாங்க. இது வந்து அவங்க லெபனான்லயும் பண்ணாங்க. லெபனான்ல நிறுத்தம் வருமானே சந்தேகப்படுற அளவுக்கு என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா தாக்குதல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா நிறுத்தம் வந்து நிறுத்துற வரையும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, கடைசியா கூட ஒரு 45 பொதுமக்களை எல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு கட்டிடத்தோட அழிச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு நான் இருக்கக்கூடிய கோவத்தை எல்லாத்தையும் ஒட்டுக்கா காட்டுற மாதிரி, அவங்களுடைய இயலாமைய அவங்க நஷ்டத்தை எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, கோவத்தெல்லாம் ஒட்டுக்கா காட்டுற மாதிரியான தாக்குதலை வந்து எப்போதுமே கடைசி நொடி வரை செய்வாங்க. அதனால இப்போதும் தாக்குதல் நடந்து கொண்டுதான் இருக்குது. எதுவுமே வந்து ஓயலை. அங்கேயும் வந்து பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. போராளிகள் தொடர்ந்து அடிச்சு கொண்டுதான் இருக்கிறாங்க. வீடியோக்கள் அங்கிருந்து வெளியாயிட்டு தான் இருக்குது. இத்தனை பேர்த்த நாங்க அழிச்சிருக்கோம் அப்படிங்கறதெல்லாம் வந்து அவங்க வெளியிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா காசால ஒரு நல்ல ஒரு விஷயமாக வந்து நிறுத்தம் வரப்போகுது அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரியுது. பார்க்கலாம், நிரந்தர நிறுத்தம் வந்துட்டா நிச்சயமாக காசாவுடைய பிரச்சனை வந்து 1.25 வருஷம் கழிச்சு இனியாவது வந்து அந்த மக்கள் சுதந்திரமாக வாழலாம். இதெல்லாம் வந்து காசால நடந்திருக்கு. அப்படியே நம்ம அங்கிருந்து எங்க போயிடலாம்னா சிரியாவை பத்தி பாத்திரலாம். ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஒரே ஒரு நியூஸ் மட்டும் என்ன வந்திருக்குன்னா, சிரியாவில ஜெயிச்சாங்களே HTS, அவங்க இப்ப என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, நாங்க சிரியாவில இருக்கக்கூடிய அந்த துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸ் வந்து ஒரு 2 இடத்த வந்து கைப்பற்றி வச்சிருக்காங்க, அவங்கள நாங்க தாக்கி அந்த இடத்த நாங்க மறுபடியும் பிடிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுல நிறைய பேத்துக்கு சந்தேகம் வரலாம், துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸ் தான் வந்து அங்க காரணமா இருந்தாங்க, துருக்கி தான் அங்க காரணமா இருந்தாங்கன்னு தானே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப அங்கிருந்த HTSஏ வந்து அவங்களை தாக்குறாங்களே, சண்டை வரப்போதேன்னு சொல்லி பார்த்தா இதுல வந்து அமெரிக்கா உரிமை கோரியிருக்காங்க. நேற்று ஜோ பைடன் சொன்னாங்க, யாருமே இதை உரிமை கோரக்கூடாது, சிரியால இந்த ஆட்சி மாற்றம் நிகழ்ந்ததுக்கு காரணமே நாங்க தான், நாங்க செஞ்ச வேலையில தான் இது எல்லாமே நடந்திருக்கு, அதனால எங்களுக்கு தான் அது சொந்தம், அதனால எங்களுக்கு தான் அது உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க ஜோ பைடன் அவர்கள். நாம வந்து துருக்கி தான் காரணம்னு சொல்றோம், துருக்கி காரணம் தான், இருந்தாலும் அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்க, எங்களை தவிர வேற யாருக்கும் அந்த உரிமையே கிடையாதுன்னு சொல்லிட்டு சொந்தம் கொண்டாடி இருக்காங்க. இந்த பக்கம் இஸ்ரேலும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நெத்தன்யாகு அவர்கள் முந்தானியத்தை சொல்லிட்டாரு, நாம பண்ண வேலையில தான் அங்க வந்து ஆட்சி விழுந்திருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஆளாளுக்கு உரிமை கோரினாலும் நடக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது இப்ப துருக்கியுடைய பேக்கப் போர்ஸவே எதிர்த்து அங்க இருக்கக்கூடிய HTS சண்டை போட போறாங்க. அதனாலதான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணுங்கிறது. சிரியாவை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தா ஆசாத்துடைய ஆட்சி மாறணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அந்த அளவுக்கு தான் வந்து அவரு வந்து ஆட்சியை வந்து 50 வருஷமா அவங்க குடும்பத்தோட சேர்ந்து வந்து இனப்படுகொலையோட சேர்ந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா இந்த நேரத்துல மாறி இருக்கிறது வந்து யாருக்கு சாதகமா மாறி இருக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்துட்டு இருக்கு. இவங்க செய்யக்கூடிய சில செயல்களை எல்லாம் பார்க்கும் போது டவுட்டா தான் வருது. ஏன்னா இஸ்ரேல் நேத்து தரைப்படை உள்ள போயிருச்சு. உள்ள போய் என்ன பண்ணிருக்காங்க, பகுதிகளை புடிச்சிட்டு இருக்காங்க ஒரு சில பகுதிகளை. ஆனா அந்த HTS ஏதாவது இஸ்ரேலுக்கு எதிராக அடிச்சாங்களான்னா அடிக்கவே இல்லை. இஸ்ரேலுக்கு ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்கன்னா அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. நீங்க வந்து வராதீங்க, நாங்க உங்களை அடிப்போம், நீங்க கிளம்பி போங்க, எதுவுமே சொல்லல. HTS இஸ்ரேலை கண்டு கொள்ளவே இல்லை. ஆனா துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸை வந்து கண்டுக்கிறாங்க. அவங்க கூட நாங்க சண்டை போட்டு அவங்க பிடிச்சி வச்சிருக்கக்கூடிய இடத்த பிடிக்க போறோம்னு சொல்றாங்கன்னா, இந்த நேரத்துல அமெரிக்காவும் வந்து நாங்க தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லும் போது ஒரு டவுட் வந்துட்டு தான் இருக்கு. நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒட்டுமொத்தமா வந்து அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் சப்போர்ட்டா இவங்க எல்லாம் செயல்பட்டா ஆட்சியில கைப்பற்றவங்க HTS செயல்பட்டா அது என்ன ஆயிரும்னா எந்த ஒரு லாபமும் காசாவுடைய விஷயத்துல இல்லாம போகும். பார்க்கலாம். ஏற்கனவே அவங்க யுத்த நிறுத்தம் வர்ற மாதிரி தான் இருக்குது, வந்தா நல்லதாக இருக்கும். அப்படியே நம்ம வந்து லெபனான்ல போயிடலாம். லெபனான்ல நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க வழக்கம் போல இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தாக்குதல்லாம் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. அதுல ஒரு இடத்துல முன்னேறி போயிருக்கு தரைப்படை. தரைப்படை இன்னும் அங்கிருந்து லெபனான்ல இருந்து வெளியே வரவே இல்லை. 2 மாசம் யுத்த நிறுத்தம்னு சொன்னாலும் தரைப்படை எந்த இடத்துக்கு போனாங்களோ அந்த இடத்துலதான் தரைப்படை நின்றுட்டு இருந்தாங்க. அங்கிருந்து நாங்க வரமாட்டோம்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க அக்ரிமெண்ட் போடும்போதே 2 மாசம் எங்க படை அங்கேயே இருக்கும், ஆனா நாங்க வந்து வெளியே எடுக்க மாட்டோம், இருந்தாலும் எதுவும் தாக்க மாட்டோம்னு தான் சொல்லியிருந்தாங்க. அப்பப்ப வர செய்தி என்னன்னா அந்த தரைப்படை ஒவ்வொரு ஏரியாவா முன்னேறி போயிட்டு இருக்காங்கன்ட்டு. நேத்து அந்த மாதிரி ஒரு இடத்துல போய் அங்க கண்ணி வெடி வெடிச்சு அதுல வந்து ஒரு 4 பேர் இறந்துருக்காங்க. ஆனா இது வந்து நேத்து வந்து அவங்களுக்கு நேத்து ஸ்பெஷலா வச்ச பொரியா இல்ல ஏற்கனவே எப்பயோ வச்ச இடத்துல வந்து இவங்க வந்ததுக்கு அப்புறம் வெடிச்சுச்சா அப்படிங்கிறது தெரியல. அப்ப நேத்து தான் வச்சிருக்காங்கன்னு சொன்னா லெபனான்ல இருந்த போராளி குழுக்கள் வந்து சண்டையை ஆரம்பிச்சுட்டாங்கன்னு அர்த்தம். இல்ல நேத்தெல்லாம் செய்யல, இது எப்பயோ பழசு அப்படின்னு சொன்னா இது வந்து இஸ்ரேல் ராணுவமே வந்து என்ன பண்ணிருக்காங்க, பொறியில சிக்கியிருக்காங்கன்னு அர்த்தம். இதை எப்படி வேணா இஸ்ரேல் கிளைம் பண்ணுவாங்க. இஸ்ரேல் சண்டையை ஆரம்பிக்கணும்னு விருப்பப்பட்டா உடனே வந்து அதை நேத்து தான் வச்சாங்கன்னு சொல்லிட்டு கூட வந்து என்ன பண்ணுவாங்க, கிளைம் பண்ணிட்டு ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப சிரியா விழுந்ததுக்கு பிறகு வந்து லெபனான்ட்ட சண்டை கேட்கறதுக்கு தான் வந்து இஸ்ரேல் தயாராக இருந்து கொண்டிருக்குது. நேற்று அப்படி ஒரு சம்பவமும் அங்க முக்கியமா வந்து நடந்திருக்குது. அப்படியே வந்து இஸ்ரேலுக்குள்ள வந்துடலாம். இஸ்ரேலுக்குள்ள வந்துட்டோம்னா நேத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஏமன்ல இருந்து அஸ்டோடுடைய ஒரு முக்கியமான கட்டிடத்தை நோக்கி வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. முதல் கட்டமாக போட்டோ வெளியே வந்திருக்கு, அந்த ஒரு கட்டிடம் வந்து தீப்பிடிச்சி எரியற மாதிரி. அதுக்கப்புறம் அது என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து எதையுமே வெளியே விடாம வச்சுட்டாங்க. அப்ப அஸ்டோட் நகரத்தின் மீது ஏமன் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டிடமே வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்குது. இது மட்டும் இல்ல, நெத்தன்யாவுக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தான் இப்ப தகவல் வந்துட்டு இருக்கு. ஏன்னா 3 வழக்குகள் நெத்தன்யாவு மேல இருந்துகிட்டே இருந்துச்சு. எப்பன்னா போர் வர்றதுக்கு முன்னாடி. ஆனா போர் வந்து அதை தான் சாக்குன்னு காமிச்சிட்டு இனி வந்து வழக்குல எல்லாம் நம்ம சிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போர் வந்துருச்சு, போர் முடிகிற வரையும் விசாரணை வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு தள்ளி வச்சுட்டே இருந்தாரு. இப்ப வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா நீதிமன்றமே இல்ல, காலையில 10 மணில இருந்து சாயங்காலம் 3 மணி வரையும் நீங்க என்ன பண்றீங்க, பங்கருக்குள்ளேயே வந்து எங்களுக்கு வந்து விசாரணைக்கு பதில் சொல்லிட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டு போன வாரம் சொல்லியிருந்தாங்க. இப்ப அந்த விசாரணை தான் நாளைக்கு காலையில 10 மணில இருந்து ஆரம்பிக்குது. டெய்லி ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போற மாதிரி காலையில 10 மணிக்கு போயிட்டா 3 மணி வரையும் விசாரணைக்கு பதில் சொல்லிதான் ஆகணும். பங்கருக்குள்ள அமைக்கப்பட்டிருக்கு. அந்த விசாரணையை வந்து முடிவு வரும்போது என்ன ஆயிரும், கண்டிப்பா வந்து 10 ஆண்டு சிறை தண்டனை வரும், ஆட்சி மாறப்படும்னு சொல்லி எதிர்பார்க்க பொதுமக்கள் எல்லாருமே ஆர்ப்பாட்டத்துல குதிச்சுட்டாங்க. நீங்க விசாரணைக்கெல்லாம் போயிட்டு இருக்கீங்களே, இப்பயே நீங்க என்ன பண்ணுங்க, பதவியை ராஜினாமா பண்ணுங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பொதுமக்கள்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல 3 ஊழல் சொல்றாங்க. அதுல முதல் ஊழல் என்னன்னா, நெத்தன்யாகும் நெத்தன்யாகுடைய மனைவியும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு பிசினஸ் மேன் வந்து 7 லட்சம் அளவுக்கு டாலர் அளவுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, போதைப் பொருட்கள் எல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதை வந்து அதை கொடுத்தவர் வந்து ஆமா நான் தான் கொடுத்தேங்கிறத ஒத்துக்கிட்டாரு. கொடுத்தவரே ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கும்போது அந்த வழக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ரெண்டாவது வந்து பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய அயோன் ஊடகத்தை என்ன பண்றாரு, முடக்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காரு. ஏன்னா அவங்க வந்து உண்மையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள முடக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு அவருடைய சொந்த ஊடகமான எடியோ தகர்னோத்தை வந்து வளர்த்துறதுக்கான எல்லா லஞ்ச வேலையெல்லாம் வந்து ஈடுபட்டிருக்காரு. அதே மாதிரி மூன்றாவதாக வந்து பார்க்கும்போது வாலா நியூஸ், அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய வாலா நியூஸையும் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா காசு கொடுத்து வளர்த்து எடுத்திருக்காரு. இந்த மாதிரி அவருக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கெல்லாம் என்ன பண்ணிருக்காரு, வளர்த்து அதை வந்து ஒரு பாப்புலர் ஆக்குறதுக்கான எல்லா வேலையும் லஞ்ச வேலையில வந்து ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு மூன்று விதமான வழக்குகள் வந்து இருந்திருக்குது. அந்த விசாரணை நாளையில இருந்து ஆரம்பிக்க போகுது. ஏன்னா அதுக்கான ப்ரூஃப் எல்லாம் இவங்க ஏற்கனவே வந்து கலெக்ட் பண்ணிட்டாங்க. சும்மா ஒரு சாதாரண குற்றச்சாட்டா கிடையாது. அப்படி இருந்தாங்கன்னா வந்து இந்த நேரத்துல கூப்பிட்டு பங்கர்ல எல்லாம் வச்சு வந்து விசாரணை நடத்த மாட்டாங்க. கிட்டத்தட்ட எல்லாமே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கடைசி வார்த்தை நெத்தனியாக என்ன சொல்றாரு அப்படிங்கறத மட்டும் தான் பார்க்க போறாங்க. வேற யாரும் பேசக்கூடாது, நெத்தனியாக மட்டும்தான் பேசணும். ஒரு ஒரு வாரத்துக்கு விசாரணையை முடிச்சு போட்டு 10 ஆண்டு சிறை தண்டனை கொடுக்க போறாங்க அப்படிங்கக்கூடிய முதல் கட்டமான தகவல்கள் தொடர்ந்து வெளியே வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.